மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான குடிமைப் பணிகள் தேர்வு முடிவுகளை வெளியிட்டுள்ளது இதில் தேசிய அளவில் சக்தி துபே முதலிடத்தை பிடித்துள்ளார் ஹரிஷிதா கோயல் மற்றும் டோங்ரே அர்ஷித் பராக் இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளனர் ஜூன் மாதம் பதினாறாம் தேதி நடந்த தேர்வினை ஐந்து லட்சத்து எண்பத்து மூவாயிரத்து இருநூற்று பதிமூன்று பேர் எழுதினர் அவர்களில் மொத்தம் ஆயிரத்து ஒன்பது பேர் குடிமைப் பணிகளுக்கு தகுதி பெற்றுள்ளனர் இவர்களில் முன்னூற்று முப்பத்தைந்து ஐந்து பேர் பொது பிரிவு நூற்று ஒன்பது பேர் பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிரிவு முன்னூற்று பதினெட்டு பேர் ஓபிசி நூற்று அறுபது பேர் பட்டியலினைத்தவர்கள் எண்பத்தி ஏழு பேர் பழங்குடியினத்தைச் சேர்ந்தவர்கள் ஆவர் தமிழ்நாடு அரசின் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பயிற்சி பெற்ற சிவச்சந்திரன் யூ பி எஸ் சி தேர்வில் தமிழக தரவரிசையில் முதலிடம் பெற்றுள்ளார் அகில இந்திய அளவில் இருபத்தி மூன்றாம் இடம் பெற்றுள்ளார் இதேபோல் நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி பெற்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த மோனிகா முப்பத்தி ஒன்பதாவது இடத்தை பெற்றுள்ளார் இத்திட்டத்தின் மூலம் நூற்று முப்பத்தி நான்கு பேர் பயிற்சி பெற்ற நிலையில் ஐம்பது பேர் சிவில் சர்வீஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது தமிழ் வழியில் தேர்வு எழுதிய காமராஜ் சங்கர பாண்டியன் ஆகிய இரண்டு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர் தேர்ச்சி பெற்ற ஐம்பது பேரில் பதினெட்டு பேர் நான் முதல்வன் திட்டத்தில் முழுநேர உரைவிட பயிற்சி மேற்கொண்டனர் யூ பி தேர்வில் தமிழகத்தில் நான் முதல்வன் திட்டத்தில் படித்த மாணவர் தேர்ச்சி பெற்றிருப்பதற்கு முதல்வர் ஸ்டாலின் பெருமிதம் திரு அவர் வெளியிட்டுள்ள நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி பெற்ற மாணவர் யு தேர்வில் தமிழ்நாட்டு தரவரிசையில் முதல்வனாக இருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது என குறிப்பிட்டுள்ளார் பல்லாயிரக்கணக்கான மாணவர்களின் திறன்களை மேம்படுத்தும் இந்த திட்டம் வருங்காலங்களில் லட்சக்கணக்கானோரின் வாழ்வில் ஒளியேற்றும் என்ற நம்பிக்கை மகிழ்ச்சியாகி உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே